கிராம பொதுமக்கள் அனைவரும் கூழ் எடுத்துக்கொள்ளுமாறு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கிராம பொதுமக்கள் அனைவரும் கூழ் எடுத்துக்கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். கிராம பொதுமக்கள் அனைவரும் அம்மனுக்கு கூழ் எடுத்து வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
உன்னை வாழ விட்டு அம்மா, உன்னை நாடா அழைக்க.
நாடா அழைக்க.
என் வருவாளை அம்மா, எழுந்தீரம்மா.
வாராள அம்மானே வாராளம்மா.
வாராளம்மா.
அடிவாளி எங்கம்மா அவ வாராளம்மா.
வாராளம்மா அம்மா, ஆடி வாராளம்மா.
வாராளம்மா.
அங்கவதி அம்மா, அவர் கங்கையம்மா.
அங்காரம் கொண்டல்லவங்க ஆடி வர வேலையம்மா.
ஆனந்த கொண்டல்லவா ஆடி வர வேலையம்மா.
அங்காரம் கொண்டல்லவங்க ஆடி வர நேரமம்மா.
ஆனந்த கொண்டல்லவா ஆடி வர வேலையம்மா.
ஓங்காரம் கொண்டல்லவ ஓடி வர வேலையம்மா.
ஓங்காரம் கொண்டல்லவா ஓடி வர வேலையம்மா.
ஆத்தாள கங்கையாள ஆதரிக்க வாராளம்மா.
ஆத்தாள கங்கையாள ஆசமுடி வராளம்மா.
ஓட்ட பேரு நடையா ஓடி வர நேரமம்மா.
ஓட்ட பேரு நடையா ஓடி வர வேலையம்மா.
ஓட்ட பேரு நடையா ஓடி வர வேலையம்மா.
ஓட்ட பேரு நடையா ஓடி வர வேலையம்மா.
அரகர எந்த லவம் ஆடி வர வேலையம்மா. அம்மா,
கொண்டல்லவா ஆடி வர வேலையம்மா.
அண்ணனோட நாமத்தையும் ஆடி வர வேலையம்மா.
ஆடி வர வேலையம்மா.
யாரோ தெரியலையம்மா.
தெரியலம்மா.
நீ ஆசை வைத்த குழந்தை முடி.
அம்மா.
எவரோ தெரியலையே.
தெரியலையே.
நீ இஷ்ட வைத்த குழந்தை முடி.
குழந்தை முடி.
எங்க அம்மா கிராமவல்லி.
யாருங்க?
இந்த எல்லையை கேக்குறவா.
ஆமாங்க.
இந்த அம்மன் மகிமை எவ்வளவு ரோகம்.
ஆமா.
என்ன வாகனம் ஏறி அவ சிம்பா நல்ல பாகமேறியா, பாகமேறியா.
என்ன வாகனம்? வாகனம்.
எங்க யாரு? ஏ சிங்கம் போல ஓடி வராள், ஆடி வராள்.
எம்மா நல்ல வாகனமேறி, அம்மா வாகனமேறி.
ஐயையோ.
வாராளம்மா, அம்மா வாராளம்மா.
அவ சிங்காரி வாகமேறி ஆனந்தமே, சிங்காரம் போல ஆடி வர ஆனந்தமே.
அம்மா வாகனமேறி ஆனந்தமே. சித்திரம் போல ஆனந்தமே.
வா, நீ பொன்னிமா வந்தியே, அந்த வேப்பலை நல்லா கடிச்சு துண்ணும் பல்லாலே.
அப்படிதான் வரணும் தெய்வம்லாம்.
உன் பேர் பேரு சொல்லு. பொன்னிமா.
கிராம தேவதை.
செய்ய உன் பூஜைலாம் உனக்கு கேள்வியா?
ஆமா.
ஊம்பட்டாத நான் மைக்கில் டக்கு டக்குன்னு என்னதான் வாங்குறேன்றீங்கன்னு தெரியல நீ. ஏம்மா செய்யும் பூஜைலாம் உனக்கு சந்தோஷம் தானே? எந்த குறையிலே ஒரு புறமா இரு. ம் சரி சரி சரி. ஏம்மா நீ அது வந்துட்டு நீ சொல்லிதான் அதுக்கு வரணும்னு இருக்குல்ல. புத்தி இருக்காது சாமி அக்கா தங்கச்சி ஆச்சு. நீ கரெக்டா நீ நெல்லு வயதான காலம் நில்லுமா. நீ ஒரு புறமா இரு அத்தா. நீ தாய் வந்து போய் ஒத்த ஒத்தரா தான் கேட்கணும், மொத்தம் கேட்கக்கூடாது. அப்படியே ஒரு மயமா இருக்கு. வயதான காலம் நிதானம். உன்னை யாரெல்லாம் எம்மாடி அவ தெரியலையே, எவனை ஆசை வைத்த அம்மா குழந்த முடியா
ஐயா, யாரும் ஐயம்மா தெரியலையா, ஐயம்மா அவருக்கு முடியுமா?
தாய தாய யாரோ தெரியலையா ஏழா குழந்த முடி,
யாரோ தெரியலையா, யாரோ வந்தா சொந்த முடி.
எவரோ தெரியலையா இஷ்ட வைத்த குழந்த முடி,
யாரோ தெரியலையா, ஆசை கொண்ட சொந்த முடி.
அங்காரங்க நாடி வர
அம்மா.
அப்படி ஆவேசமா பராகரமா துள்ளி விளையாடி கொத்து பிரம்பெடுத்து கோவிந்தான்னு வேற யாரம்மா? அம்மா யார்? எங்கம்மா? இந்த செய்ய அடியர்களா சேர்ந்து ஒரு கடுகால தீபமும் ஒரு கொட்டாஞ்சி கூழும் மனம் போல உனக்கு சந்தோஷமா தாய்?
ஆமா. ஹலோ.
எந்த குறையும் இல்லையே. பக்கபலமா இருந்து மறுபடியும் மஞ்சள் நீட்டா வந்து உனக்கு மனசாந்தி அடையிற வரைக்கும் குழந்தைக்கும் ஊருக்கும் சிந்தனை காத்து வரியா? அப்படியே வேமா நீயும் ஒரு ரொம்ப ஏம்மா இதோ வராங்களே எங்க அம்மா.
ஆமா.
கொத்து நல்லா பிரம்பெடுப்பா, தாம வெம்பெடுப்பா,
அம்மோ கொத்து நல்ல பேரும் பேடுப்பா, பேடுப்பா.
அவ கொத்து பிரம்பரா, அவ சத்தி ஒரு புறம் ஆட, அவ சத்தி ஒரு புறம் ஆட, அவ சங்கரியால் இப்பொழுது ஆட, அவ சத்தி ஒரு புறம் ஆட,
ஆட சத்தி ஒரு அப்புறம் ஆட, என் சங்கரியால் இப்பொழுது நடின கொண்டாட, நடின கொண்டாட, சத்தி ஒரு அப்புறம் ஆட.
ஒரு மெல்லிய பம்பரம் ஆட, ஒரு மெல்லிய பம்பரம் ஆட, எங்க தாயும் தலை விரித்து ஆட, என் சத்தி ஒரு புறம் ஆட.
மோ ஆட மெல்லியச பம்பையது முழங்க, இந்த மெல்லியச பம்பையது முழங்க.
அப்படி நீயும் உன் அக்கா தங்கச்சிக்கு செய்யும் போதே கொட்டாஞ்சி குளம் சந்தோஷமா வேற குறைய கிடையாது.
ஒரு கொட்டாங்கச்சி கூழு.
ஒரு புறமாயமா நீ ஒரு புறமா அதுவும் வந்து நினைக்கிறாங்க.
ஆமா.
கபரு வாடாயிட்டு தேவா அவனை நாளா அழைக்க யாரு?
நானா அழைக்க, நானா அழைக்க,
ஏ பெரியாண்டவன் வாடாயிட்டு எப்ப அவனை நாளா அழைக்க பெத்தவன அண்டவா வரும் தங்கத்தை மாட்டாங்கடா.
நானா அழைக்க, நானா அழைக்க, ஐயோ ஐயா வராரையா.
நல்லா வாழ தானடியா உத்தமனே தானடியா மங்களமாயா.
நான் துட்டு திருப்பு வாங்கிட சொல்றான், மத்தி பண்றான். ஐயா சுடலவன காத்தவன எங்கள் சுந்தீரண பெரியாண்டி
பெரியாண்டே
நடல சுடலவன நடுசூடல தில்லவன.
பெரியாண்டவா.
இவர் பெரியாண்டி யாரு?
ஆமா,
டேய், உனக்கு அண்டாலிங்கம் பிண்டாலிங்கம் தேவா பிண்டாலிங்கம் நீ 61 ஆயிரமா ஆயிரமா.
பிண்டாலிங்கம் அண்டலிங்கம் பிண்டாலிங்கம் அப்பா பிண்டாலிங்கம் 61,000 அப்பா ஆயிரமா
ஓய் அண்டலிங்கம் அண்டலிங்கம் எப்படி 61,000மோ அந்த வகையால் அடி வரா.
ஆயிரமோ.
சுவாமி நீ வந்து யார் ஐயா?
யாரப்பா?
யாரு? கோயிந்தா கோவிந்தா. அப்படி பெரியாண்டவனும் அயனரப்ப பெரியாண்டவன் பாவாடுராயன் சங்கிலி வீரன் கோட்டைய சின்ன துறபோத்து வீரர்கள் அகோர வீரபத்திரன்.
ஆமா ஆமா ஆ ஆ ஆமா ஆமாங்க ஆமா
ஐயா வந்த போது ஐயா அந்த அடியார்களாம் சேர்ந்து ஒரு கொட்டாஞ்சி கூடும் உக்காந்தங்கசிக்கு பணம் போல சந்தோஷமா?
ஆ ஆமா
சந்தோஷம் தானே? பெரிய சந்தோஷம். அப்படியே ஐயா நீயும் ஒரு புறமா இரு.
ஆமா. அந்த ஆ
இது ஏழை தெரியலையே.
முருகையா
வேல் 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 வெற்றிவேல் வீரவேல் கந்தனுக்கு முருகனுக்கு இளமானுக்கு சரவனுக்கு சரவனுக்கு
வெற்றிவேல் வேல் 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 அரோகரா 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 முருகா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு. அப்படி முருகப்பெருமான் திருப்போரை விட்டு வடபழனி விட்டு திருச்செந்தூரை விட்டு முருகன் ஓட்ட ஓட்டமாக புள்ளிமையில் ஏறி ஐயோட தங்கையுடைய பூஜைக்கு ஆனந்த கலையோடு வருகிறார்.
ஆமா ஆமாங்க. ஆ விட்டு ஆமா ஏறி வந்து கொண்டே இருக்கிறது. ஆமா,
முருகா உங்கவா
செய்யக்கூடிய பூஜை.
ஆண்டவா செய்யும் பூஜைலாம் உனக்கு ஏற்பியா? எந்த குறையும் இல்லையே? ஆ அக்கு தேவா தேவா அம்மாடியா இளப்பாரி எங்கம்மா அவ வாராளம்மா.
ஆ அம்மா ஒரு கோளுக்காக குருமாடி அம்மா ஒரு வங்காளம்மா
தாயா தாய எம்மாடியா பசியாரல்ல அம்மா நீ வருவேந்து பால்மோரா அம்மாடி உன பண அம்மாவா.
வருவேன் அதனால அம்மா வருவாள் என்று வான்மோடு அம்மா ஒரு பானாகம்மா
அக்கருது அம்மாடி அவ கொக்காரித்தே அக்கருது கொக்காரித்தே அதிவேகமா வராளம்மா.
அகரத்து கருப்பு ஆசமோடு வாங்காலம்மா.
அரோகர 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 பெரியவனே அரோகர கது.
நூத்தி அந்த காட்டுக்காரு
ஊத்தாலி கோயில் என்ன பண்ற? சாமி வருதுங்க, அங்க வந்து கேள்பானா குடு கூட அதுதான் வராரு எங்க அண்ணன் அவரு கொடுக்க சொல்லு.
மஞ்சள் நீர் கொடுங்க.
வடவாதீரா புத்திரனா சாமி தூத்திதானா கோவிந்தா.
சுங்கராஜா சுங்கராஜா
அரோகரா, அரோகரா.
வராரையா ஐயா வராரையா.
வேட்டனாய சங்கிலியா ஆனந்தமே விளையாடி வறுமையா ஆனந்தமே.
வடிவழக வராரையா ஆனந்தமே. அவர் யாருமே கேள, யாருமே கேளுங்க.
எப்பா நீ கேட்க மாட்டியா? ஏய், போடா, கபடி பையன். கொஞ்சம் கொஞ்சம் சத்தமா இரு. ஏய், சாமி அவர் சாமி தான் நீங்க கொள்ளாரு. ஏப்பா ஏப்பா உங்களுக்கு சாமின்னா மூணே கூட ஞாபகம் அது என்ன
வேலை பாரு. பா ஐநூறு போடுங்க.
கேக்குறேன். ஐயனே வெய்யனே
ஆ
எப்பா பெரியாண்ட வந்தாரு, முருகர் வந்தாரு, மற்ற அக்கா தங்கச்சி அஞ்சு ரெண்டு எல்லா தேவர் வந்துட்டாங்க.
ஆமா ஆமா, எல்லா தேவரும் வந்தாச்சு.
ஆனா எங்கள் ஐயனாரப்ப எப்படியாப்பட்ட தேவர் தெரியுமா?
ஆமா, தாயோட பூஜையில
ஐயன காட்டினப்பா அவர் தவிடு பொடி செய்தார். ஏறுவார் வெண்புறவியப்பா எடுப்பார் என சவுக்க வேட்டடாய் செங்கிலியப்பா அவர் வெளிப்பட்டு வரும் ஐயா. கருநாய் கரிசங்கிலியா ஐயனார் அப்பனே அவர் கடுகவும் வரும் ஐயா. குடிப்பாரா வெள்ள கல்லு அளிப்பார் சாராயம்மா.
ஐயா
அக்கார வண்டலவா அதிகார
ஐ காலமுடி வாரையா,
ஆவேசகாரனடா அதிவேகவரனடா
ஆவேசம் கொண்டல்லவா ஆசமுடி வாரையா,
வீசால் அழகனடா மின்கோபகாரனடா
மீச துடிக்குதையா மின்கோவா ஆகுதையா, தலைமுறை தலைமுறை மிச துடிக்குதையா மின்கோவா ஆகுதையா,
வீச துடிக்குதையா மின்கோபகாரனடா ஐயா வேட்டராய் சங்கிலியா வெளிப்பட்டு வருமடா.
உத்தரவு ஏறியவா விளையாடி வாரையா.
அவர் போதாவே
வேற சார்
ஐவேல காட்டி நீலாண்டவாணி அதிகார பயணமேடு.
ஐயோ
சாமி சாமி ஏந்திரு ஏந்திரு, கடவுள் வந்துட்டாரு.
போல
சிவபெருமாவன் அந்த சுடர் எங்க போனாலும் விடாது, என்ன எங்க இருந்தாலும் என் ஆண்ட வந்துகிறார்.
விடாது விடாது. ஆமா,
டேய் அவர் வேட்டடாயும் சங்கிலியும் தேவா சங்கிலியும் அவரு வெளிப்பாட்டு வாருமாடா வாருமாடா
சங்கேலியா காத்தானாயோ சங்கேலியோ ராஜா சங்கேலியா, விளையாடி வாராரையா இவரே வாராரையா,
தேவா தேவா. அவர் வேட்டனாய் சங்கிலியும் எப்ப அவர் வெளிப்பட்டு வா நீ உரமா நிக்கணும்.
சங்கலியோ
தாய்க்கு தான் பூஜை. எப்படி காவலால அப்பா வருகிறேன்னு எவனே கரையேறி அம்மா அவ பார்த்த வாழம்
வருகிறதென்று காவலம்மா வருகிறதென்று கரையேறி அம்மா பார்த்தா
அம்மா கேட்கல.
எமனே காவு நல்லா எம்மாடி அருகூரனே.
கங்கம்மா கங்கம்மா.
எமனே கரையேறி கங்கம்மா அவ பார்த்தவாளாம்.
அவனல்லையம்மா.
தரப்போடு தரப்போடு. அட அம்மாடி அம்மா.
எப்பா, தார தாரப்பூர் தாரப்பூர்.
அவனே காவு நல்லா அம்மா அங்க பாரு, இங்க பாருப்பா. காவு நல்லா அம்மா வருகிறதுன்னு எமனே கரையேறி அம்மாவ பார்த்தவாளாம்.
அவனல்லையம்மா வருகிறதென்று.
அம்மாடி அம்மா.
கரேறியம்மா நீ பார்த்தாவாளாம்.
அம்மா கங்கம்மா, இதே முகத்துல நின்று உனக்கு அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ எடுத்து கையில் படமா தாய்தானம்மா.
பாட்டி வரகுணம்மா நிதானம்மா அம்மா நிதானம்மா பாலெடுத்து கைக்கூடம்மா தாய்தானம்மா.
நீ வார்த்தை வேற எங்கோடம்மா.
என்ன சாப்பிட்றாங்க?
அது என்ன அங்க வரைக்கும்லாம் காட்டாது.
எங்க அம்மா எங்க? வாங்க வாங்க, அப்படியே எடுத்துட்டு வாங்க. ம், போகிறேன். அப்படியா? நீங்கள் எடுத்துட்டு வந்தீங்களா?
வெளியூர் பசங்க வச்சிருந்தாங்க, நம்ம ஊர் பசங்கலாம் கம்முனு இருந்தாங்க.
இந்த பாட்டு எல்லாம் லைட் ஆகுது. லைவ் போடுடி லட்சுமியா, அங்க போய் லைவ் போடு.
ஆ ஆ லைவ் போடலாம்.
அந்த இதுலாம் பாரு போடு.
ம் ம்.
இந்த விக்கி
நான் அப்போ பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு வந்துச்சு. ஓ பாரு குட்டி குட்டியா போகுது
<laughs> மங்கி.
மங்கி மங்கி அது.
மங்கியா
ம் ம்
இது முயல் முயல் பாரு கொடை பிடிச்சின்னு.
எல்லாம்
ம் ம். இதுதான் இப்பதான் நான் பார்க்குறேனே.
ம்.
நிறைய அப்படிதான் வாத்து.
ஓ, இப்போ 3 நாளா இப்படிதான் நடக்குதா?
நீ நீ இந்த விக்கிய போட்டு போட்டு பாரு, ஸ்டேட்டஸ் எங்கள் ஊரில் போகுதுண்ணே.
ஆ ஆ.
அது எவ்வளோ லைக் போகுது மட்டும் பாரு.
ம்ஹும்.
ஆனா இதெல்லாம் லைக் பண்றாங்கன்னு எனக்கு தெரியவே தெரியாது.
தெரியாதுதான். கீழே ரொம்ப அருமையா இருக்கு. சிரிச்சு கிரிச்சு கமெண்ட்ல வேற பார்த்தேன் தெரியும். இது என்ன அநியாயத்துக்கு இப்படி ஒரு டிராஃபிக்கு?
அதுவா ஒரு நாள்லாம் அப்படிதான் இருக்குது.
சண்டேனா அது மாதிரி போல.
எல்லாம் போறாங்க.
நம்ம கோஷ்டி தான் போகுது, சுகுணா மாமிலாம் தான் போகிறாங்க.
நம்ம
பழையனூர் கோஷ்டி போகுது.
நான் போயிட்டு சும்மா பார்த்துட்டு வந்துருவேன்.
ஜெயமா ஆ போ போ, இடம் முடிங்க இடம் முடிங்க வரேன்.
ம்.
எங்க பாயெல்லாம் எடுத்துட்டு வராங்க வராங்க.
ஆ ஆ ஆ. ஐயோ, இவங்க தூங்கிட்டாங்க ஆல்ரெடி.
<laughs>
யாரு
இவங்களை எழுப்பிட்டார் நானு. வேலை அடிச்சாங்க இட்டுன்னு வரீங்களா? ஆ பவிய பவித்ரா வரலையே.
குழந்தையா? குழந்தை தூங்கு தூங்கு.
அதான் சொன்னேன்க்கா, கூட்டு வந்தோம்னா அது தூங்கிக்கும்.
ம். நீ ஃபோன் பண்ணிட இப்படி யாரோ பாரு, இடம் எடுக்க சூப்பராக இருக்குது.
அடடா, இது நல்லா இருக்குல்லேக்கா. இதான் கோயில்.
இப்ப பாம்பு எடுக்குது நாகப்பாம்பு, பாம்பு படம் எடுக்கிற மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு இருக்க லைட்டா, அது படம் எடுக்கிற மாதிரி எல்லாம்
ஆமாம், அது வாழை மரம்
எடுறா சூப்பரா இருக்கு.
எல்லா கோஷ்டியும் தூங்குறாங்களாம்மா. ஆ.
என் செல்லுக்கு அனுப்பு.
எந்தன் அருளேகு கலை உலகிற் செல்வ தமிழ்த்தாயே.
எதுக்கு அந்த சோத்து கொட்டாவெல்லாம் உள்ளெல்லாம் போறான்? அது எரிச்சல் தெரியுதா உனக்கு? அதனால தான் எரிச்சல் அவன் மேல எனக்கு. ஆ, பைத்தியக்காரன் மாதிரி தின்னு கிடக்குறான் பாரு.
கலை உலகிற் செல்வ தமிழ்த்தாயே, கலை மகளே எந்தன் அருளியே, கலை உலகிற் செல்வ தமிழ்த்த அருளாலே என்றும் அடிபணிந்தேனால் புவி மேலே துணை கலை உலகிற் செல்வ தமிழ்த்தாயே தாயே.
வச்சுக்கிறான், நான் தின்னு கிடக்குறான். எதுக்கு அவன்கிட்ட போய் நான் பேசின்னு கிடக்குறான்? எங்க போறாங்க தெரியல.
திரைகடல் உலகினீர் தேவையானவனுள் தினமும் உனை தொழுதேன் எமக்கருள் புரிவாயே.
திரைகடல் உலகில்.
அம்மா, குறையெல்லாம் கூத்தாட வேணுமே குங்குமக்காரி அம்மா. புலிமேடை அருள்வாக்கு நீ வந்து தர வேணும் முத்தான மாரியம்மா. புலிமேடை அருள்வாக்கு நீ வந்து தர வேணும் முத்தான மாரியம்மா. ஆத்தா மஞ்சள் குங்குமம் காப்பிட்டு என்னாலும் மலர் பூஜை செய்வோம் அம்மா. அம்மா மலர் பூஜை செய்வோம் அம்மா. அம்மா காளி திரிசூலம் கையேந்தி புலியோட்ட வாடி அம்மா. அத்தா அடங்காத பேயெல்லாம் அரண்டோடி போகணும் புறம்போடு வாரும் அம்மா. எல்லாம் அரண்டோடி போகணும் புறம்போடு வாரும் அம்மா. அடியாத்தாமா காளி திரிசூலம் கையேந்தி புலியோட்ட வாடி அம்மா. அத்தா அடங்காத பேயெல்லாம் அரண்டோடி போகணும் புறம்போடு வாரும் அம்மா.